மக்களின் முதல்வர் செல்வி ஜெயலலிதாவுக்கு ஏற்பட்ட இடர்பாடுகள் நீங்கியதை அடுத்து தமிழகம் முழுவதும் கோவில்கள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களில் அஇஅதிமுகவினர் முடிக்காணிக்கை செலுத்தியும் தேங்காய் உடைத்தும் தொடர்ந்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் செய்தும் ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. வழிபாட்டினை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. வடபூண்டியில் ஐநூற்று அறுபத்தி ஏழு பெண்கள் பால்குடம் ஏந்தி வந்து பச்சையம்மன் கோவிலில் அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அமைச்சர் திரு ப மோகன், நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் காமராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நித்திய சுமங்கலி மாரியம்மன் கோவிலில் சிறப்பு வழிபாடு மேற்கொண்ட அமைச்சர் திரு பி தங்கமணி, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் சுந்தரம் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி சுண்டட்டி மாங்காளியம்மன் கோவிலில் ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைத்தும் அன்னதானம் வழங்கியும் நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு கே ஆர் அர்ஜுனன், திரு சி கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். சென்னை கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் திருக்கோவிலில் உள்ள சரபேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு நவநீத கிருஷ்ணன், திரு ஜே ஜெயவர்தன் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். கரூர் திருக்காம்புலியூர் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலில் சுதர்சன சக்கர வடிவில் தீபம் ஏற்றியும், பசுபதீஸ்வரர் கோவில் விநாயகர் சன்னதியில் சிவசிவ வடிவில் தீபம் ஏற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. வழிபாட்டில் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாகை எட்டுக்குடி முருகன் ஆலயத்தில் ஐநூறு லிட்டர் பால் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து அஇஅதிமுகவினர் நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். தொடர்ந்து அமைச்சர் திரு கே ஏ ஜெயபால் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் வெள்ளி தேர் இழுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. மதுரை வாழ் வட இந்தியர்கள் சார்பில் ஜெயின் தேவ்ஜி கோவிலில் சிறப்பு பிரார்த்தனை செய்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றப்பட்டது. அமைச்சர் திரு செல்லூர் கே ராஜு மற்றும் கழக நிர்வாகிகள், வட இந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை டி கல்லுப்பட்டி புது மாரியம்மன் கோவிலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அஇஅதிமுகவினர் முடிக்காணிக்கை செலுத்தி ஐநூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். பெரம்பலூர் சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை மற்றும் தங்கத்தேர் இழுத்து அஇஅதிமுகவினர் வேண்டுதலை நிறைவேற்றினர். இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஆர் பி மருதைராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அரியலூர் மேலவண்ணம் பெருமாள் கோவிலில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்தும் அன்னதானம் வழங்கியும் நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சந்திரகாசி, கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பத்ரகாளியம்மன் கோவிலில் அமைச்சர் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். நாகை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவில் மாரியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து ஐநூற்றி நான்கு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது.
நெல்லை டவுன் ஸ்ரீ சந்தி விநாயகர் கோவிலில் அஇஅதிமுகவினர் ஏராளமானோர் சிறப்பு பூஜைகள் செய்து நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் ஆஞ்சநேயர் கோவிலில் அஷ்டாபிஷேக வழிபாடு செய்தும் வெள்ளிமலை முருகன் கோவிலில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்தும் அஇஅதிமுகவினர் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருச்சியை அடுத்த வீரப்பூரில் உள்ள அருள்மிகு பெரிய காண்டியம்மன் ஆலயத்தில் அறுநூற்று அறுபத்தி ஏழு பேர் முடிக்காணிக்கை செலுத்தி வேண்டுதலை நிறைவேற்றினர். அமைச்சர் திரு டி பி பூனாட்சி, திரு டி ரத்தினவேல் எம்பி மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருச்சி மாநகரில் கிருஷ்ணன் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடத்தி அன்னதானம் வழங்கப்பட்டது. கழக பாசறை செயலாளர் திரு ப குமார் எம்பி, அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன் உள்ளிட்டோர் வழிபாட்டில் பங்கேற்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டை கால பைரவர் ஆலயத்தில் நூற்றி எட்டு பூசணி தீபம் ஏற்றியும் நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைத்தும் அமைச்சர் திரு பி பழனியப்பன் நேர்த்திக்கடன் நிறைவேற்றினார். கடலூர் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் நடைபெற்ற நேர்த்திக்கடன் நிகழ்ச்சியில் ஆயிரத்தெட்டு தேங்காய் உடைத்து நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது. அமைச்சர் திரு எம் சி சம்பத் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவிலில் நடைபெற்ற நேர்த்திக்கடன் நிகழ்ச்சியில் தமிழக சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பழனி அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் நாற்பத்தி ஐந்து அஇஅதிமுகவினர் முடிக்காணிக்கை செலுத்தி நேர்த்திக்கடன் நிறைவேற்றினர். திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பிராஞ்சேரி அருள்மிகு கரையடி மாடசுவாமி கோவில், அருள்மிகு வீரிய பெருமாள் திருக்கோவில்களிலும், காஞ்சிபுரம் மாவட்டம் கூவத்தூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திலும், செய்யூர் ஸ்ரீ கந்தசாமியார் கோவிலிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மொட்டையடித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஸ்ரீ யோக பைரவர் ஆலயம், திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வைராகிய விஸ்வரூப ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம், காஞ்சிபுரம் மாவட்டம் திரிபுலிவனம் ஸ்ரீ சாய்பாபா கோவில், நெல்லை வண்ணார்பேட்டை ஸ்ரீ தீப்பாச்சி அம்மன் மற்றும் ஸ்ரீ லட்சுமி அம்மன் கோவில், திருவண்ணாமலை மாவட்டம் சந்தைமேடு அருள்மிகு ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் உள்ளிட்ட கோவில்களில் சிறப்பு நேர்த்திக்கடன் வழிபாடு நடைபெற்றது.